Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் 21ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து பௌர்ணமி வருது. அந்த அன்னைக்கு குரு பூர்ணிமாவும் சேர்ந்து வருது. அதோட பதிவு தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பௌர்ணமியில் நாம் வந்து என்னென்ன வந்து செய்யலாம், எந்தெந்த வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரு பூர்ணிமா அப்படிங்கிறது இப்போ இந்த பௌர்ணமி தினத்தில் வருது இல்லையா? ஆக்சுவலாக இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி சாயந்தரமே வந்து நமக்கு பௌர்ணமி வந்துடுது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்போது அந்த சனிக்கிழமை சாயந்தரமே கொண்டாடுறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையே நம்ம ஊர் சைட்லலாம் நம்ம வந்து கொண்டாடிக்கலாம். வேதங்களை தொகுத்து வழங்கிய மகரிஷி வேத வியாசகரின் பிறந்த நாளும் கூட அதை தான் வந்து அதுவும் குரு பூர்ணிமா தான். ஏன்னா நமக்கு எல்லாமே வேதம் கற்றுக் கொடுத்த குரு இல்லையா? ஆக்சுவலாக குரு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குரு இருப்பாங்க. நமக்கு கற்றுக் கொடுத்தவங்க, நம்மளை யாரை குருவாக நினைக்கிறோமோ அவங்கள போற்றி கொண்டாடப்படுற ஒரு தினம்தான் இந்த குரு பூர்ணிமா அப்படிங்கிறது. நமக்கு வந்து அந்த குருவுக்கு வந்து தட்சணை கொடுக்கறது, அவங்கள வழிபாடு பண்ணுறது. உங்களுக்கு சாய்பாபா பிடிக்கும், ராகவேந்திரர் பிடிக்கும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தவங்கள பிடிக்கும். அவங்களுக்கு நீங்கள் வந்து கொண்டாடப்படுறது தான் இந்த குரு பூர்ணிமா அப்படிங்கிறது. அதே போல் நம்ம குருவான சாய் அப்பாவுக்கு நாம் எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாலும் சரி, ஆனால் என்னென்னா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமே வந்துட்டு உங்களுக்கு வந்து பௌர்ணமி முடிஞ்சிருது. அதனால நீங்கள் சனிக்கிழமை சாயந்தரத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்துக்கு உள்ள நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு டைமில் வந்து பண்ணிக்கலாம். சாயப்பாக்கு வந்து குருவுக்கு பிடிச்ச கலர் மஞ்சள் கலர் தானே, அதனால நீங்க முடிஞ்சா சாயப்பாவுக்கு எல்லோ கலர் வஸ்திரம் சாத்துங்க. அதுக்கப்புறம் பூக்கள் இருக்குது இல்லையா, அதுவுமே மஞ்சள் கலர் பூ, எல்லோ பூக்கள் வந்து சாயப்பாவுக்கு மாலை தொடுத்து வச்சாலும் சரி, நீங்க பூக்களாக வச்சாலும் சரி, எல்லோ கலர் பூ வைங்க. அப்புறம் நிவேதனம் வந்து பால் சம்பந்தப்பட்டதுல பால் சேர்த்து செய்யப்பட்ட ஒரு பொருள் வந்து ஸ்வீட்ஸ் ஏதாவது செஞ்சு வைங்க. அப்படி இல்லைன்னா கல்கண்டு வச்சாலும் பரவாயில்ல. இது மாதிரி சாயப்பாக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு தட்சணையா 2 நாணயங்கள் வந்து வைங்க. அந்த 2 நாணயம் வந்து எதை குறிக்குது அப்படின்னா நம்பிக்கை, பொறுமை, அந்த 2 விஷயத்தை குறிக்குது. சாயப்பா எப்பவுமே சொல்வாரு, அவர்கிட்ட நாம ஒவ்வொரு பிரார்த்தனை வைக்கும் போதும் அவர் வந்து சொல்ற விஷயம் அதுதான்.
ஃபர்ஸ்ட் நம்பிக்கையா இருக்கணும். சாயப்பா கண்டிப்பா இதை நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறத விஷயத்துல நீங்க நம்பிக்கையா இருக்கணும். நாம அடுத்தது பாத்தீங்கன்னா பொறுமையா இருக்கணும். நம்மள சில பேர் என்ன பண்றோம், நம்மள சிலர் என்ன பண்றோம் அப்படின்னா கொஞ்சம் தாமதமாகுது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு அப்படின்னா உடனே நாம வந்து சோகமாயிடுறோம், என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா கண்டிப்பா அப்படி நினைக்காதீங்க. நீங்க வந்து நம்பிக்கை பொறுமையோட சாயப்பாவை நீங்க வந்து வணங்கிட்டு வாங்க. அதே போல அந்த அந்த குரு பூர்ணிமா அந்த பௌர்ணமி அன்னைக்கு சாய் சத்சரிதம் கண்டிப்பா பாராயணம் செய்யுங்க. உங்ககிட்ட கண்டிப்பா சத்சரிதம் புக்கு இருக்கும். அந்த சத்சரிதத்தை ரொம்ப ஆத்மார்த்தமா உட்கார்ந்து படிங்க. ஏதாச்சும் ஒரு சாப்டராச்சும் நீங்க படிங்க. பாபாவுக்கு நாம அன்னைக்கு நம்ம பாபா கிட்ட வேண்டதை விட பாபாவுக்கு நன்றி செலுத்தலாம். நாம பாபா நம்மளை நல்லபடியா இந்த அளவுக்கு நம்ம பூஜை செய்யற அளவுக்காச்சும் பாபா நம்மளை வச்சிருக்கிறாரு தானே. அதனால அந்த குரு தட்சணையா நீங்க அந்த 2 நாணயத்தையும் வச்சு, அதுவும் அந்த நாணயம் பார்த்தீங்கன்னா 1 ரூபாயாவும் இருக்கலாம், 5 ரூபாயாவும் இருக்கலாம். அது உங்க சௌகரியத்தை பொறுத்தது. நீங்க உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு இது மாதிரி சத்சரிதம் பாராயணம் பண்ணுங்க. சாயப்பாவை மனதார நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாயப்பாவுக்கு நன்றி சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே போல இந்த பௌர்ணமி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதாவது சனிக்கிழமை 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது எப்போ முடியுதுன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. இதுல என்னன்னா நீங்க வந்து பௌர்ணமிக்கு சத்யநாராயண பூஜை பண்றவங்களாக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது கோயில்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா கோயில்ல செய்யறவங்க எப்பவுமே அங்க போய் கலந்துக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு சாயந்தரமே வந்து கோயில்ல செஞ்சிருவாங்க. அதாவது 20ஆம் தேதி சாயந்தரமே வந்து கோயில்ல பண்ணிருவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு முடிஞ்சிருது இல்லையா, அதனால வந்து நாளைக்கு சாயந்தரம் 20ஆம் தேதி சனிக்கிழமை சாயந்தரமே வந்து சத்யநாராயண பூஜை செஞ்சிருவாங்க. முடிஞ்சா நீங்க வீட்டுல செய்யறவங்களா இருந்தாலும் சனிக்கிழமை சாயந்தரமே நீங்க சத்யநாராயண பூஜை பண்ணுங்க. அப்படி சனிக்கிழமை சாயந்தரம் பண்ண முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில நீங்க செய்யலாம். ஒன்று சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறமா நாம செய்யலாம். அப்படி இல்லைன்னா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சிருங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை செய்யறவங்களா இருந்தீங்க அப்படின்னா காலையிலேயே முடிஞ்சா பிரம்ம முகூர்த்தத்திலேயே சத்யநாராயண பூஜை பண்ணிருங்க.
இல்லை சனிக்கிழமை நாங்கள் கோயில்லையே போய் செஞ்சுக்கிறோம் அப்படின்னாலும் ரொம்ப நல்லது தான். நீங்கள் வந்து 20ஆம் தேதி சனிக்கிழமை சாயந்தரமே வந்து வீட்லேயும் செய்யுங்க, கோயில்லையும் செஞ்சுக்கோங்க. சத்யநாராயண பூஜை செஞ்சுக்கலாம். அதே போல் இந்த ஆடி பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து வீட்டில் ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்கிறீங்க, மகாமேரு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில வந்து நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அந்த ஸ்ரீ சக்கரம் மகாமேருக்கு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. உங்ககிட்ட வீட்டில் அம்பாள் சிலையோ ஃபோட்டோவோ எது இருக்கோ அந்த அம்பாளுக்கும் குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. அது ரொம்ப விசேஷம் கண்டிப்பாக. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையும் அம்பாளுக்கு உரிய நாள் தான். அதனால அந்த அன்னைக்கு காலையில் முடிஞ்சால் நீங்கள் அம்பாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. வீட்லேயும் வந்து அதை கடைப்பிடிங்க. அது அப்புறம் வந்து பிரசாதமாக சக்கரை பொங்கல் ஏதாச்சும் வந்து நெய்வேத்தியம் வையுங்க. இவ்வளவுதாங்க, ரொம்ப ஈஸியான வழிபாடு தான். இதில் வந்து நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் இந்த பௌர்ணமி, ஆடி பௌர்ணமியை பயன்படுத்தி பலன் பெறுங்க. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.